ஆனால் போன முறையை விட இந்த முறை வந்து சரியான ஒரு குறைவான மக்களை தான் யாழ்ப்பாணத்தில் புத்தாண்டு களை இழந்து போயிருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். இந்த வருடத்தின் இறுதி நாள், அதே மாதிரி இந்த வருடத்தின் கடைசி காணொளி வந்து இன்றைய காணொளி. கொழும்புல நின்றுட்டு கிறிஸ்மஸுக்கு போனாங்க. போயிட்டு புது வருடத்துக்காண்டி யாழ்ப்பாணத்தில் ஒரு புத்துணர்ச்சியோட தொடங்குவோம் யாழ்ப்பாணத்தில் வந்துக்கிறோம். இன்றைக்கு வந்து 31ஆம் தேதி மாலை பொழுது கிட்டத்தட்ட 5 மணி கிட்டே ஆகுது. இப்போ புது வருடத்துக்கு வந்து எல்லாரும் சில பேர் வந்து முதலே வந்து ஆயுதம் செய்திருப்பீங்க. சில பேர் வந்து அந்த இறுதி நேரத்தில் அனுப்ப தான் அந்த வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு வீட்டை போகிற தருணத்தில் அந்த ஆயுதம் எல்லாம் செய்வினோம். அப்போ வந்து அந்த முதல் நாள் வந்து அவ்வளவு பரபரப்பாக வந்து யாழ்ப்பாணம் டவுன் வந்து காணப்படும். போன போன வருடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு இந்த முறை புது வருடத்துக்காண்டி எப்படி யாழ்ப்பாணம் களை கட்டுதுன்றதை வந்து இந்த காணொலியில பார்க்க போகிறோம். அதோட அனைவருக்கும் முந்திய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பார்க்க சில பேர் வந்து புத்தாண்டை வரவேற்று கொண்டிருப்பீங்க. சில பேர் வந்து இன்றைக்கே வந்து இந்த காணொளி பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, வரவிருக்கின்ற இந்த புத்தாண்டுல வந்து நடந்த விஷயங்கள், கவலையான விஷயங்களை மறந்துட்டு ஒரு புது விஷயத்தை நோக்கி ஓடுறதுக்கு எல்லாருமே வந்து தயாராக இருப்போம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து தான் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். மழையை பார்த்தீங்கன்னா தெரியும், கடுமையான மழை ஒன்று அடிச்சு கொண்டிருக்கு. இந்த முறை வருஷம் வந்து மழையோட தான் பிறக்க போகுது. நாங்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு முன்னால் இருக்கிறோம். இங்கால தான் அந்த உடுப்பு கடைகள் எல்லாமே வந்து கணக்கு இருக்குது. முதல் வந்து பேமெண்ட் வந்து இங்கால பக்கம் வச்சிருந்தவ வேலை முடிஞ்சு வேலையில் இருக்கிற மக்கள் எல்லாம் இப்போ தான் அந்த உடைகள் வேண்டிட்டு போவினம். இங்கால தான் பேமெண்ட் இருக்குது. பேமெண்ட்லேயும் வந்து எக்கச்சக்க பேர் நிப்பினம். அதுலேயும் போய் காட்டுவோம் அப்படியோ. அதோட என்னென்னா வந்து ஒரு 3 நாட்களாக வந்து மழை பெய்து ஒன்றுக்கு. வளமையாக மழை பெய்யலை. இப்போ 3ஆம் தேதி மட்டும் சரியான மழை ஒன்று பெய்யும் என்று சொல்லியிருக்கிறோம். அதோட விடியம் வந்து சரியான மழை பெய்ந்தது. இப்போ கொஞ்சம் மழை குறைஞ்சி காணப்படுது. மழை என்ன வந்து என்னென்னு சொல்கிறது, இன்னுமே வந்து கொஞ்சம் கரைச்சலாக இருக்கும். யாழ்ப்பாண பேருந்து நிலையம் வழமையாக வந்து ஒவ்வொரு வருடம் வந்து இங்கால பகுதியில் வந்து இந்த உடைகள் விற்கிறக்காண்டி பேமெண்ட் கடைகள் போடுவினோம். ஆனால் என்னடா வந்து இந்த முறை அப்படி போடலை. இந்த முறை வந்து அங்காள பகுதியில் தான் போட்டிருக்கணும். அதையும் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். இதுலேயும் வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து நிரந்தரமான கடைகள் வந்து இந்த இடத்துல இருக்குது, உடுப்பு கடைகள்லாம். இதுக்கும் வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து வந்து வந்துட்டு போயினோம். இதுலேருந்து வந்து யாழ்ப்பாணத்தின மற்ற இடங்கள், யாழ்ப்பாண டவுனில் என்ன மாதிரி இருக்குன்ற வந்து பார்க்க போகிறோம். சரியான ஒரு வாகன நெரிசலாக தான் இருக்குது.
இங்கால இடப்பகுதியில் தான் அந்த தனியார் பேருந்துகள் நிற்கும். அங்காலயம் வந்து எக்கச்சக்க உடுப்பு கடைகள். ஆனால் போன முறையை விட இந்த முறை வந்து சரியான ஒரு குறைவான மக்களை தான் இன்றைக்கு காணக்கூடிய மாதிரி இருக்குது. மக்கள் எல்லாருமே வந்து முதலே தயாராயிட்டணும் என்று நினைக்கிறேன். போன முறையெல்லாம் சரியான க்ரௌடாக இருந்தது இந்த வீதியிலெல்லாம். போன வருடம் எல்லாம் வந்து இந்த நேரம் இந்த இடத்துல எல்லாம் சரியான ஆட்கள் நடமாட்டமாக இருந்தது. இப்போ இந்த முறை வந்து குறைவாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அந்த பழைய பேமெண்ட் எல்லாம் இங்கால தான் இருந்தது, அந்த வழியால் போய் கொண்டிருக்கிறோம். போன வருடம் எல்லாமே வந்து இந்த பகுதியில் சரியான கடைகள் எல்லாம் போட்டிருந்தது. ஆனால் இந்த முறை வந்து இல்லை. இங்கால வந்து தனியார் பேருந்து நிலையம் வந்தபடியாக வந்து இந்த முறை வந்து மாநகர சபை இந்த இடத்துல கொடுக்கல. இப்போ வந்து இங்கால செய்திருக்கணும். இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் தான் வந்து இந்த கடைகள் வருடாந்த புத்தாண்டு கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும். இதில் தான் எக்கச்சக்க மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. டவுனுக்குள்ளே பெரிய க்ரௌட் இல்லையான்னு சொல்லிக்கொண்டு வந்தான். ஆனால் எல்லா மக்களும் வந்து இந்த பகுதியில் தான் நிற்கணும். இதில் எக்கச்சக்கமான உடைகள், மலிவு விற்பனை கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் கரையில் நிற்கிற வாகனங்களை பார்த்தாலே தெரியுது எவ்வளவு மக்கள் வந்து உள்ளே நிற்கணுமெண்டு. அதோட இன்றைக்கு வந்து இந்த புத்தாண்டு வெடியல் எல்லாம் கொளுத்துவினோம். அது என்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் நடக்குதுன்றதையும் வந்து காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் காட்டுவோம். இப்போ எங்கே வாகனம் நிப்பாட்டுறன்னு தான் கேள்வி. நிப்பாட்டுறதுக்கு ஒரு இடம் இல்லை, பார்ப்போம். இந்த இடத்துல தான் புத்தாண்டுக்கான மளிகை விற்பனை கடைகள் எல்லாமே போட்டிருக்கணும். தனியாக உடைகள்னு மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மற்றது அவசர தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து இதில் போட்டிருக்கணும்.
நான் டவுனில் பார்த்துட்டு சரியாக க்ரௌட் இல்லை நினச்சேன்னா, ஆனால் இந்த பகுதிக்கு வரத்தான் தெரியுது எவ்வளோ பேர் வந்து இந்த இடத்துல நிற்கிறமாண்டு. இங்கே வந்து உடைகள் மட்டும் இல்லாமல் உணவுப் பொருட்கள், சிற்றுண்டிகள் எல்லாமே வந்து ஒரு திருவிழா மாதிரி இருக்குது இந்த பகுதி.
2 கவுன்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். 4 கால் மிதிகள் 1000 ரூபாய். 2 கவுன் 1500 ரூபாய், 2 கவுன் 1500 ரூபாய். வாருங்கள்.
எக்கச்சக்க கடைகள் வந்து இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. புத்தாண்டுக்காண்டி அவ்வளோ மலிவு விற்பனையில் வந்து விற்று கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த இடத்துலேருந்து வந்துட்டோம். ஆனால் அந்த இடத்துலேயே வந்து அவ்வளோ வந்து பெரிய க்ரௌட் இல்லை. இந்த முறை வளமையை விட சரியான ஒரு க்ரௌட் குறைவாக தான் இருக்குது. இங்கே யாழ்ப்பாண வீதிகள் எல்லாம் பார்த்து கொண்டு வாங்க. சந்திர சிக்னல் அடியில் நிற்கிறோம். சரி, இப்போ அப்படியோ சுற்றி பார்த்துட்டு வலிக்கிட்டுட்டோம், இருட்டிட்டு. இன்றைக்கு இரவு 12 மணிக்கு வந்து புத்தாண்டு மலருது. யாழ்ப்பாணத்தில் இது விசேஷமாக நடந்தால் அதையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கிறேன். யாழ்ப்பாணத்தில் புத்தாண்டு களை இழந்து போயிருக்குன்னு சொல்லலாம் இப்போதைக்கு பார்க்கக்கூடிய நிலைமையின்படி. இன்னும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்கள் மட்டும் நான் உங்கள் அலெக்ஸ்.